வா, வா, வா.
அது கேட்காது.
அவனுக்கு ஒரு சைடு காது உண்மையிலே கேட்காதுல.
ஏன் அதெல்லாம் போகும், நமக்கு அனுபவம் இருக்குல்ல.
லெஃப்ட்ல ஒரு கார் நிக்குது பாத்தியா?
பாத்துட்டேன், பாத்துட்டேன்.
நீ சொல்றது கேட்காது பாத்துக்க.
நான் பேசுறேன். ஏய், அந்த அங்க போன மாதிரி ரெண்டு ரோட்டை ஒட்டியும் போங்க. மரியாதை ரைட் சைடு ஏறி போய் எவ்வளவு ரைட் சைடு எவ்வளவு ஏறி போக
ஆமா ஆமா. லெஃப்ட்ல போ, ஒரு ரைட்ல போ, பாத்துட்டு சொல்லு.
நீங்க இந்த கோடுல போலாம்.
அண்ணா, அண்ணா, அந்த டோரை உள்ள இழுத்து பிடிங்க அண்ணா.
லெஃப்ட் வேண்டாம் கிங்ஸனா.
அது கரெக்டா போய்
பள்ள மாதிரி இருக்குடா. என்னடா?
அது ட்ரைனேஜ். ஏய் மரியாதை ரைட்ல ஏற சொல்லு, ரைட்ல ஏற சொல்லு, ரைட்ல ஏற சொல்லு.
பேரு பேரு பேரு.
அவங்க தான், அவங்களே தான், அவங்களே தான்.
இது யாரு தெரியுதா? இது யாரு?
இது ஆக்சுவலா
அந்த நிக்கிறது யாரு தெரியுதா?
உங்கள் மீனவன். அவங்க தான்.
Thanks bro, thanks bro, ரொம்ப thanks bro.
இது அவ்வளவு அவங்க தான் கொண்டு வந்தது.
ஸ்பான்சர். நாங்க ஜஸ்ட் ஹெல்பிங் ஹேண்ட் தான்.
நாங்க சும்மா கைடு தான்.
அப்படிலாம் கிடையாது. அவங்க நமக்கு இங்க எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க.
சேஃபா போங்க சிஸ்டர்.
ஃபர்ஸ்ட் நாங்க ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம்.
ஆ சரி.
மெனக்கெட்டு வெளியூர்ல இருந்து, அதாவது மூக்கையூர்ல இருந்து எங்க ஊர் தூத்துக்குடி, நம்ம ஊர் அப்படின்னு நினைச்சு இவ்வளவு தூரம் அவங்க டீமோட உயிரை கூட பெருசா பணயம் வைக்காம ரொம்ப ஈஸியா ரொம்ப அசால்ட்டா வந்திருக்காங்க. ஸோ நம்ம மூக்கையூர் உங்கள் மீனவன் அண்ணன். ஸோ ரொம்ப thank you so much. நாங்கெல்லாம் வெளியில வராம உட்காந்துக்கிட்டு இருந்தோம், அதான் உண்மை. இதை மாதிரி யாராவது ஒருத்தர் நமக்கு வந்து கூப்பிடுவாங்களா, அவங்களுக்கு போய் நம்ம சப்போர்ட் பண்ணுவோமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக கூப்பிட்டீங்க, ரொம்ப thank you. So எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒரு பெரிய விஷயமா நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இவங்க கூட சேர்ந்து எங்களால் ஒரு சின்ன ஹெல்ப். ஸோ அதில் வந்து நம்ம தம்பி ஏஜே விலாகும் சேர்ந்துருக்காரு.
ஆலன் தம்பியும் சேர்ந்துட்டாங்க எங்க கூட.
ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய thank you.
முதல்ல எங்க கூப்பிட்டதுக்கு ரொம்ப thank you Anna.
Thank you so much.
ரொம்ப நன்றி. முதல்ல நம்ம தூத்துக்குடியில் வந்து நம்ம தூத்துக்குடியும் வந்து நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு நாங்கள் வரும்போது எங்களுக்கு எங்கே கொடுக்க இல்லை, யாரும் கொடுக்காத இடத்துல உதவி கிடைக்காதவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கணும் முடிவு பண்ணோம். அப்போ நாங்கள் இவங்களை தொடர்பு கண்டு கேட்டோம். அப்போ நாங்கள் வாங்க அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறோன்னு இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம போய்
பார்த்தாலே தெரியும்.
தூத்துக்குடியில இருக்கிற பிஎன்டி காலனி அங்கதான் வந்திருக்கோம் ஆக்சுவலா. ஏன்னா இங்க ஸ்டார்டிங்ல எல்லாருனாலையும் போயிட முடியுது, பட் அந்த லாஸ்ட்ல வந்து யாருனாலையும் போக முடியல.
அப்படின்னா ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க கொடுக்குற பணம் வந்து ரொம்ப தூரத்துல இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் ஆகணுன்றதுக்கு தான் நாங்களும் கூட்டிட்டு வந்தோம்.
தேவைப்படுறவங்களுக்கு கரெக்டா ஹெல்ப் போய் சேரணுன்றது.
இல்ல, இன்னும் நிறைய முயற்சிகள் இவங்கள மாதிரி நிறைய பேர் எடுப்பாங்க. ஸோ எடுக்கிறவங்க எல்லாரு கூடயுமே எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் இந்த நிலைமை மாறணும். ஸோ அதுக்கு நம்ம எல்லாரும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிடுவோம்.
தூத்துக்குடி will come back.
ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறோம், இது எந்த விளம்பர நோக்கெல்லாம் கிடையாது. நமக்காண்டி நிறைய பேர் உதவி பண்ணாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் நாங்கள் கரெக்டாக கஷ்டப்பட்டவங்களுக்கே போய் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்றதை இந்த மாதிரி வீடியோ போட்டால் தான் காமிக்க முடியும்.
கண்டிப்பா. நீங்க பணம் அனுப்பி இருப்பீங்க நம்ம அண்ணனுக்கு ஜிபேல. சோ அந்த பணத்துக்கு ஒரு ஆதாரம் கண்டிப்பா வேணும்ல.
அதுக்கு ஆதாரம்.
சோ சூப்பர், நல்ல சகுனம்.
கரண்ட் போயிட்டு
கரண்ட் போயிட்டு.
ஆமா, ஒதுக்கி மட்டும் போடுறேன்.
வாடா வாடா வாடா.
நீ பைக்கில் கொடுத்துக்கிறியா?
ஆ, கொடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன போய் தொங்கிக்கிட்டு வர்றியா?
இதுக்கு மேலே வண்டி போக முடியல போ. அதனால இந்த பெரிய நம்மளுடைய 407ல ஏறியாச்சு.
சரி,
அதுவும் இதுவுமே தண்ணிக்குள்ளோடி தான் ரொம்ப நேரம் போய்கிட்டு இருக்கோம். ஒரு 3 கிலோமீட்டர் தண்ணிக்குள்ளே போகணுமா?
இந்த போர் ஆயுதத்துக்கு 407ன்னு பேர் வேற இருக்கா?
அந்த 3 மணி நேரம் தண்ணிக்குள்ளே போனதுக்கப்புறம்
ஆத்துக்குள்ள கூடி ஓடிட்டு வர்ற மாதிரி இருக்கு.
அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா போட்டு வச்சு அதுக்கு மேலே உள்ளே கொண்டு போகணுமா?
இந்த வண்டி வேற ஈரமான ஸ்டார்ட் ஆகாது.
இது வேறயா?
ம், அதுக்காக நம்ம போட்டோடையே தயாராக வந்துட்டோம்.
புதுசா ஏதோ ஒரு இது சொல்றாங்க.
இதை ஏன்டா இவ்வளவு லேட்டா சொல்றீங்க?
இது ஃப்ரீசிங்காக யூஸ் பண்றதா மாம்ஸ்? ஃப்ரீசர் மாதிரி யூஸ் பண்றதுன்னு.
ஆ, நம்ம கடைகளுக்கு போகிறது.
அண்ணா இதானே உங்கள் மீனவன் சீ
Right right.
ஆ, அதான் அந்த இருக்குல்ல ஊதா இது நான் டிஷர்ட் போட்ட மணிக்கு ஒன்று இருக்கா, லோகோ இல்லாமல் இப்போ ஆளாக இருக்கல அது.
கையில மீன் வச்சு.
ஆ, அதே தான் அதான்.
12வதா எத்தனாவது தெருன்னு கேக்குறாப்ல.
அது கடைசியில் 1, 2, 4 வரிசையா
அது 12
அப்போ நம்ம போகிறது வேற ஏரியா. நான் இப்போ
ஆ, போற ஏறி வேற வேற ஏரியா.
1 2 வந்துடும்.
இந்த ஏரியாக்கெல்லாம் ஒரு இது வரலன்ட்டான்.
ஆ
நான் ஒத்தால போனேன், என் வீடியோ இருக்கு. ஒத்தால போய் கொடை பிடிச்சி கழுத்து கழுத்து தண்ணியில போயிட்டு வந்தேன் நான்.
கொடைய புடிச்சிட்டு
ஆ போட்டு இல்லைன்னு சொன்னாங்களா?
இதே தெருல போட்டில் இந்த பலூனா இது ரவுண்டா இருக்குமே ஆரஞ்சு கலர்ல
ஆமா ஆமா.
ஆ,
சொல்லிக்கலாம்ல, இந்த பெட்டிக்கடையில் வாடகை வாங்கி தரேன் ஒரு பலூன்.
தண்ணி வத்திருக்கோ?
இல்ல
ஆ
வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வீடே காலி ப்ரோ, ஒரு பொருள் கிடையாது.
ப்ரோ, வீடு உள்ள கட்டில் மேல தண்ணிக்குள்ள மிதந்துகிட்டு இருக்கு. நான் வீடியோ பார்த்தேன்.
அந்த கட்டிலு 4 பேர்னாலும் தூக்க முடியாது.
ஆ,
ஆனா தண்ணி தூக்கி மலத்தி வச்சிருக்கு.
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கலாம்.
பாத்தீங்களா?
நான் என் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு அதான் யூஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். ஒரு வழி இல்லை, போயிருச்சே.
ஆனா இவ்வளவு தண்ணி உள்ளுக்குள்ள இருக்குன்றதே தெரியல நமக்கு அங்க இருந்து பார்க்கும்போது.
இல்லை கிட்டத்தட்ட 4 நாள் ஆயிடுச்சு, இன்னும் இந்த அளவுக்கு இருக்குதுல்ல. அப்போ முத நாள் யோசிச்சு பாருங்க இதெல்லாம் எப்படி இருந்திருக்குன்னு.
ம்,
கூப்பிடணும் போய்,
அதை மட்டும் அலர்ட் பண்ணுங்க.
வெட்கப்படுறாங்கடா.
தூத்துக்குடி மீனா?
மிச்சதெல்லாம் பண்ண ஐட்டங்க நிறையா வாங்கிட்டு வந்தோம்.
சரி சரி, ரைட்.
ஏ ஸ்பெல்மே ஸ்பெல்மே இட்லி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு பண்ணு மற்றது எல்லாம் கலந்து கொடுங்க. ஆ,
அங்க இருக்கு இன்னும்.
இதுக்கு உள்ளுக்குள்ளேயும் இருக்கா? இந்த பெட்டிக்கு அடுத்து உள்ளுக்குள்ள இருக்கா?
ஏய்
இல்லை இல்லை அங்கிட்டு ஊர்.
மக்கள் தண்ணினா நீங்கள் இப்படி வர முடியாது.
ம்
நான்லாம் இப்படி இடுப்பு தான் அலைஞ்சிட்டு இருந்தேன். நல்ல விறுவிறுன்னு வத்திட்டு இருக்குது.
ம்
தீப்பெட்டி தீப்பெட்டியா இருக்கு ஐயா, வழி விடுங்க. ஆட்டோல இங்க நிக்கிறீங்க.
மெயின் ரோட் வழியா ஃபாலோ பண்ணிக்கோ.
இவ்வளவு மழை.
ஓகே, மெயின் ரோட்ல ஃபாலோ பண்ணிக்கோ.
நரிப்பூர்ல வெள்ளம்
வரும்போது மழை பெஞ்சிட்டு தான் வந்துச்சு.
ஏய் செருப்பு போட்டு டேய்.
எடுக்க சொல்லிட்டேன்.
கொசுவத்தி இருக்கு, கொசுவத்தி இந்தா கொசுவத்தி அதுக்கு மகா வாங்கி தந்தாங்க. இல்ல வாங்கி தரேன்.
என்ன வீடியோ பண்ணுதுங்களா?
சாப்பாடு வேணுமாங்கய்யா?
ஆளுனே
நான் வரேன் சார், சாப்பாடு மட்டும் கொடுத்துக்கிறோம்.
இந்தா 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 இந்தா.
நான் கேண்டில்
மெழுகுவத்தி வேணுமா? மெழுகுவத்தி கொடு, மெழுகுவத்தி. கொசுவத்தி இருந்தாலும் அதையும் கொடுங்க. கொசுக்கு தண்ணி.
சின்ன பிள்ளைகளுக்கு இது பேம்பஸ்
பை என்ன வச்சிருக்கீங்க? பை என்ன வச்சிருக்கீங்க? கண்டக்டர்.
அண்ணா தட்டுங்கண்ணே.
இல்ல இல்ல இருங்க, யாரு?
இங்க இருந்து போயிருக்காப்ப.
அதான் நீ கேபின்குள்ள இருக்க, அதனால போனா ரைட்.
ரூட் மிஸ் ஆயிட்டா.
அதுக்கு அப்புறம் தான் பாப்பா இருக்கா.
ஃபேமிலின்னு ஒண்ணு இருக்கு. அதனால ஆஃப் ஆயிடுச்சு.
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இங்க வரு. ஏய் என்னடா அது டிரான்ஸ்ஃபார்மர் பாதி உள்ள இருக்கு.
ஆனா இது என்னாச்சு?
வண்டி பாதி உள்ள போயிட்டு
இப்படி வந்திருக்க வேண்டாம் நான் சொல்றேன். இப்படி வந்திருக்கே கூடாது ஆக்சுவலா.
சிக்கிக்கிட்டோம்.
நான் சொன்னேன் அங்க வச்ச ரூட் தப்புன்னு நான் சொன்னேனா இல்லையா? நான் இந்த ரூட் வழியாவே வரல.
மோகன் எங்க?
முன்னாடி ஒருத்தர் கிளீனர் ஒருத்தர் இருக்காரு.
ஏய் நீந்துவாங்க நீந்துவாங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன், இப்ப கூட ரிவர்ஸ் எடுத்தீங்கன்னா போதும்.
ஏய் ஏன் போங்க போங்க.
ஏய் ரிவர்ஸ் ஆரம்பிச்சாங்க.
போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்ப்பா.
ரோடு பக்கத்துல ரோடு பக்கத்துல தெரியுதா? சரி
போட்டோம்.
இவ்வளவு நேரம் மறந்துட்டு கடைசி நேரத்துல வேண்டாம்ன்ற.
ரோடு வந்துச்சு போட்டு என்னாச்சு?
நான் ஒண்ணும் சொல்ல, டிரைவர்
ஏன் நிக்கிறாப்ல?
இப்போ வந்துக்கிட்டு நம்ம எல்லாமே எல்லாம் பணி வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அந்தா இந்தான்னு கிளம்புறதுக்கு மணி 12, 12:30 ஆயிட்டு. இப்போ தான் 12:30 ஆயிட்டு. இப்போ தான் தூத்துக்குடியிலேருந்து இப்போ தான் கிளம்பவே ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேல் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவோம்னு தெரியலை. சரி, ஒரு மனநிறைவோடு நாங்கள் இப்போ ஊருக்கு போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஓரளவுக்கு நாங்கள் கொண்டு வந்த உணவை எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். அந்த மனநிறைவோடு போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கு உதவி பண்ண எல்லா நண்பர்களுக்குமே மறுபடியும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். இன்னும் நிறையா உதவி தேவைகள் இருக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே உங்களால் முடிஞ்ச உதவியை நேரடியாக கூட வந்து நீங்கள் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.